தலைநகர் DELHI யை திடீரென புழுதி புயல் தாக்கியதுடன் சூறைக்காற்றுடன் கனமழையும் வெளுத்து வாங்கியது. மரங்கள், மின்கம்பங்கள் முறிந்து விழுந்ததில் கார்கள் உள்ளிட்ட வாகனங்கள் சேதமடைந்தன. வழக்கமான வானிலை நேற்றிரவு திடீரென மாறியது. தூசி குப்பையை அள்ளிக்கொண்டு அசுர வேகத்தில் புயல் காற்று வீசியது. கிழக்கு DELHI பகுதியை பெரிய அளவில் புழுதி புயல் பாதித்தது. அத்துடன் பல இடங்களில் சூறைக்காற்றுடன் கனமழையும் வெளுத்து வாங்கியது. ஆலங்கட்டி மழையும் பல இடங்களில் பெய்தது. புழுதி புயல் மற்றும் கனமழையால் DELHI யில் பல இடங்களில் மரங்கள் சாய்ந்தன. மின்கம்பங்கள், சிக்னல் கம்பங்கள் விழுந்து சேதமடைந்தன. சாலைகளில் விழுந்த மரம் மற்றும் மின்கம்பங்களை சீர் செய்யும் பணியில் போலீசார் மற்றும் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் ஈடுபட்டனர். புழுதி புயல் காரணமாக DELHI யில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நொய்டா தேசிய விரைவு சாலையில் வாகனங்கள் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நின்றன. புயல் மற்றும் கனமழையால் வாகனங்கள் ஊர்ந்து சென்றதால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். இதனிடையே DELHI யில் இருந்து ஸ்ரீநகர் புறப்பட்ட இண்டிகோ விமானம் ஆலங்கட்டி புயலால் நடுவானில் சிக்கி குலுங்கியது. இதனால் பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். விமானத்தின் உள்ளே பயணிகள் கடும் அச்சத்தில் இருந்த நிலையில் அவசரமாக தரையிறங்க பைலட் அனுமதி கேட்ட நிலையில் ஸ்ரீநகரில் நல்வாய்ப்பாக பத்திரமாக விமானம் தரையிறங்கியது. விமானத்தின் முன்பகுதி சேதமடைந்த நிலையில் ஸ்ரீநகரை அடைந்ததை அடுத்து பயணிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.